உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்புக்காக மிகப்பெரிய நிறுவனத்திற்கு நேர்காணலுக்கு செல்கிறீர்கள் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். நிறுவனத்தின் தலைவர் கம்பீரமாக உங்கள் முன் நின்று, இங்கே மூன்று அறைகள் உள்ளன. நான் சொல்லும் சவாலை இவற்றில் ஏதேனும் ஒன்றில் நீங்கள் வெற்றிகரமாக முடித்தால் இந்த வேலை உங்களுக்கே என்கிறார். ஆனால் அங்கேதான் ஒரு இக்கட்டான சூழ்நிலை. முதல் அறையில் கொள்ளிடத்து கொள்ளி தேனீக்களைப் போல ஒரு மாதத்திற்கு முன் பிடித்து வைக்கப்பட்ட கொடிய தேனீக்கள். கதவை திறந்தால் ஆயிரம் வாள்கள் ஒரு சேர தாக்குவது போல நம் நிலை ஆகிவிடும். இரண்டாவது அறையில் தலையில் இடி விழுந்தது போல சரிய காத்திருக்கும் இரும்பு பெட்டகங்கள். ஒரு சிறு சத்தம் கேட்டால் கூட நம் கதை முடிந்தது. மூன்றாவது அறையில் காகிதங்களை நொறுக்கும் காலன் போன்ற ஒரு ராட்சத இயந்திரம் இடைவிடாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. உள்ளே சென்றால் எதுவும் மிஞ்சாது. மூன்றுமே மரண வாயில்கள் போல தெரிந்தன. ஆனால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அல்லவா? வாழ்க்கையில் வரும் சிக்கல்களும் இப்படித்தான். தோற்றத்தில் நம்மை அச்சுறுத்தும். ஆனால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்ற பழமொழியை நினைவில் கொள்ள வேண்டும். பயத்தில் பின்வாங்காமல் அறிவை கொண்டு ஆராய்ந்தால் அந்த அறைகளின் ரகசியம் புரியும். ஒரு மாதமாக அடைக்கப்பட்ட தேனீக்கள் எப்போதோ இறந்திருக்கலாம். அந்த இரும்பு பெட்டிகள் சுவரோடு இணைக்கப்பட்டிருக்கலாம். அந்த இயந்திரத்தை அணைக்கும் பொத்தான் கதவின் அருகிலேயே இருக்கலாம். நம் வாழ்க்கை பிரச்சனைகளும் தோற்றத்தில் பயமுறுத்தினாலும் நிதானமாக அறிவை கொண்டு ஆராய்ந்தால் பூட்டிய ஒவ்வொரு கதவுக்கும் ஒரு திறவுகோல் நிச்சயம் உண்டு. அதை தேடி கண்டுபிடிப்பதே நமது வெற்றி.